5 வருஷமாக இடுப்பு கடுப்பால் ரெண்டு காலும் சரியான வேதனை.
தகப்பனே, Come Holy Spirit. இந்த இடுப்பு கடுப்பு இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே நீங்குவதாக. பாருங்க, என்ன செய்த அந்த இடுப்பு கடுப்பு தெரியும்?
சும்மா கிடக்கு.
பாருங்க, இப்போ கடுக்குதான்.
ஓ, இப்போ கிடக்கு. இல்லை,
எங்க கடுக்கு? கால் கடுக்குதா, இடுப்பு கடுக்குதா?
இடுப்பு கிடக்கு.
பாருங்க, இப்போ கடுக்குதான்.
சாடையாக கிடக்குது.
சாடையா? திரும்புங்க. ஜீசஸ். நான் பாருங்க, இப்போ
இது கொஞ்சம் குனியலாம், குனியலாம்.
குனியல. முதல் இப்படி குனிய மாட்டீங்க. உம்முடைய தெய்வீக சுகம் தொடர்ந்து கடந்து செல்லட்டும். ஆமென். அடுத்தால் God bless you. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.